அப்போ ஒரு மாசத்துக்கு மேல தங்கக்கூடாதுங்கிறது ஒரு நியமம். ஏன்னா ஒரு இடத்துல அவங்க ஒரு கிராமத்திலேயோ ஒரு ஊர்லயோ அவங்க ஒரு மாசத்துக்கு மேல தங்கிட்டாங்கன்னா அந்த மக்களோட அவங்களுக்கு ரொம்ப அட்டாச் வரும். அந்த மக்களும் தொடர்ந்து அந்த அவர் மேல காண்டாக்ட்ல போவாங்க. அப்புறம் அந்த துறவிகளுக்கு வந்து இதை மடம் கட்டணும், டெவலப் பண்ணணும் அப்படிலாம் தோணிடும். அப்படிங்கிறதுனால இப்படி ஒரு ரூல் வச்சிருக்காங்க அந்த காலத்துல. ஆனா அதுக்கு ஒரு எக்ஸெப்ஷன் உண்டு. இந்த மழைக்காலங்கள், ரொம்ப அடமழை காலங்கள்னு ஒரு மாதம் இருக்கு. இப்பதான் அது மாறி மாறி போச்சு. அப்படி இந்த மழைக்காலங்கள் மட்டும் இந்த துறவிகள் 3 மாதம் தங்கலாம் ஒரு ஊர்ல. ஒரு மாதம் இல்ல, 3 மாதம் தங்கலாம். ஏன்னா அந்த டைம்ல வந்து புழு பூச்சிகள் நிறைய இருக்கும், விஷ ஜந்துக்கள் இருக்கும். ஏன்னா துறவிகள் அங்கங்க படுப்பாங்க, திண்ணையில, சின்ன சின்ன கோவில்கள்ல. அப்புறம் அவங்க மோஸ்ட்லி அந்த காலத்துல நடைப்பயணம், பிச்சை வாங்கி தான் சாப்பிடுவாங்க. அப்படி ஒரு நிலை இருந்தது. ஸோ அதனால அந்த மழை பெய்யக்கூடிய அந்த பருவங்களில் மட்டும் இவர்கள் நிரந்தரமாக ஒரு கோவில்லையோ குளத்திலேயோ ஒரு அன்னதானம் மடங்கள்லயோ 3 மாதம் தங்கிக் கொள்ளலாம் அப்படின்னு ஒரு நியமம் இருந்தது. அப்படி இவங்க வந்து அந்த 3 மாத காலம் அந்த ஒரு கிராமத்தில் தங்கும்போது அந்த கிராம மக்கள் அவங்க மேல பிரியப்பட்டு பிச்சை கொடுப்பது, தன்னிடமுள்ள உணவை சமைச்சு கொடுக்கறது, சில சத்சங்கங்கள், சில ஆன்மீக கேள்விகள் கேட்கறது மாலை நேரத்துல அந்த கோவில்ல இப்படியே பண்ணாங்க. அப்படியே அவங்க அந்த 3 மாசம் அவங்க அந்த இறை சொற்பொழிவை பண்ணிட்டு அந்த சத்தியங்களை எடுத்து சொல்லிட்டு அவங்க போயிடுவாங்க. அப்ப இது நாளடைவுல என்னாச்சு, அந்த குருமார்கள் நமக்கு செஞ்ச அந்த பெரிய ஒரு விஷயம், நமக்கு போதித்த அந்த அறியாமையிலிருந்து வெளியே வர்றதுக்காக நம்ம குருமார்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த போதனைகள், அந்த சத்தியங்களுக்காக அவங்களுக்கு நம்ம ஒரு மரியாதை கொடுக்கணும், ஒரு நன்றி உணர்வு இருக்கணும், ஒரு ரெஸ்பெக்ட் கொடுக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பண்டிகையா தான் இந்த குருபூர்ணிமா அப்படிங்கிற பண்டிகையை ஏற்படுத்தினாங்க. அப்ப இந்த குருபூர்ணிமா நாளில தனக்குள் இருந்த அந்த அறியாமையை விளக்குறதுக்கு காரணமா இருந்த அத்தனை குருமார்களுக்கும் அவங்க நன்றி சொல்லுவாங்க, நன்றி கடன் செலுத்துவாங்க. அவங்க உயிரோட இருக்காங்களோ இல்லையோ, அவங்களை நினைவு கூர்ந்து அந்த அறியாமையின் பிடியிலிருந்து விலக்கியதற்கு நன்றி குருதேவா அப்படின்னு அந்த குருக்கு நன்றி செலுத்தக்கூடிய ஒரு நாள் தான் இந்த குருபூர்ணிமா. இது ஒரு நினைவு கூறுதல் நாள் தான். அப்படிதான் இந்த குரு பூர்ணிமாங்கிற இந்த நிலை ஏற்பட்டது. ஏன்னா இந்த குருங்கிற அம்சம் ரொம்ப முக்கியம். நம்ம வாழ்க்கையில சந்திக்கிற எல்லாமே ஜீரணமாயிரும். உணவாக இருக்கட்டும், சொந்த பந்தங்கள் கொடுக்கிற ஒரு கிஃப்டா இருக்கட்டும், பொருளா இருக்கட்டும், நம்ம அணியிற ஆடைகள், ஆபரணங்கள் எல்லாம் இருக்கட்டும், ஒரு நாள் டைஜஷன் ஆயிரும். ஆனா குரு கொடுக்கிற இந்த ஆன்மீக ஞானம் டைஜஷனே ஆகாது.
அதாவது கரைந்து போகாது. அது உங்களுக்குள் நிலைத்து நின்று உங்களை வழி நடத்தும். இன்னைக்கு சாப்பிட்டீங்கன்னா 2 நாள்ல அந்த சாப்பாடு மறந்துடும். ஆனால் ஒரு சத்திய ஞானம் அப்படி இல்லை. இந்த உடல் மறையும் வரை அது உங்களுக்குள்ள வேலை செய்யும். இந்த சத்தியத்தை துல்லியமாக நீங்க உணர்ந்துட்டீங்கன்னா இந்த தேகம் மறையிறது உங்களுக்கு ஒரு சீன் மாதிரி தெரியும், ஒரு துயரமா தெரியாது. அப்படி இந்த உயர்ந்த சத்தியங்களை சொல்லி கொடுத்த அனைத்து குருமார்களுடைய பாதங்களையும் நான் வணங்குகிறேன். அப்படிப்பட்ட ஒரு குருமார்களுக்கு நன்றி செலுத்தும் நாள் தான் இன்று, இந்த குருபூர்ணிமா திருநாள். இவங்க செஞ்சாங்க அவங்க செஞ்சாங்கலாம் இல்லை. உடல் மனம் கடந்த குருமார்கள் எல்லோரும் சமமா எல்லாரையுமே அருள்பாலிப்பாங்க. அவங்களுக்கு சுயநலம்லாம் கிடையாது. அவங்க எல்லாருடைய ஆசீர்வாதத்தாலதான், அந்த குருமார்களுடைய ஆசீர்வாதத்தாலதான் நம்ம அந்த ஆன்மீக வாழ்க்கையை வாழ்றோம். சும்மா நம்மளா முயற்சி எடுத்து பண்ணது இல்லை. அதனாலதான் குரு பிரம்மா, குரு விஷ்ணு, குரு தான் பரமேஸ்வரன் அப்படின்னு சொல்றது. அப்படிப்பட்டது இந்த குருபூர்ணிமா சிறப்பு. நன்றி, நன்றிங்கம்மா.